என் அன்பு குழந்தையே, உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல நேரத்தை வீணடிக்காமல் நீ என்னவென்று கேள். இந்த தாய் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி அப்படிப்பட்ட செய்தி. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல நேரத்தை வீணடித்து விட்டாயானால் அது நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இன்னும் 2 மணி நேரத்திற்குள் நிச்சயமாக உன்னை தேடி நீ விரும்புகின்ற ஒரு நபரிடம் இருந்து உனக்கு அழைப்பு வரப்போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உனக்காக இந்த தாய் எப்பொழுதும் உன்னிடத்தில் நின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரத்தை நீ நிச்சயமாக சரியாக உணர வேண்டும். நீ இந்த நேரத்தை வீணடித்து அம்மா சொல்ல வருவது என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் சென்றாயானால் நிச்சயமாக அது உனக்கு மனவேதனைகளை கொடுத்துவிடும் அல்லவா? என் குழந்தையே, உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று நீ உணர்ந்திட முயற்சி செய். இத்தனை நாளும் நாம் விரும்புகின்ற உறவுகள் எல்லோரும் நம்மோடுதான் இருந்தார்களா என்ன? இல்லை அல்லவா? நம்மை சுற்றி நடப்பவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு புறம் இருக்கட்டும், எது நமக்கு தேவை எது நமக்கு தேவையில்லை என்பதை நீ உணர வேண்டும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான மாறுதல்களை நமக்கு கொடுத்திருக்கிறது. இன்று உன் தாயானவள் இந்த வராகி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ சற்று கவனமாக தெரிந்து கொள். என் குழந்தையே, நீ உண்மையாகவே அன்பு வைத்த ஒரு உறவு உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறதா என்ற சந்தேகத்தில் இருக்கின்ற ஒரு உறவு சில காலமாகவே சில கருத்து வேறுபாடுகளால் உன்னிடத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நிற்கின்ற உறவு உன்னோடுதான் இருந்தாலுமே உன்னோடுதான் பயணித்தாலுமே, ஆனால் பேசுகின்ற விஷயங்களும் நடந்து கொள்கின்ற விதங்களும் உன்னிடத்தில் இருந்து அவர்களை சற்று தொலை தூரமாகவே பிரித்து வைத்துக் கொண்டிருக்கிறது என்பது உண்மைதானே? இவர்கள் எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே என்னவென்று கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்பதையெல்லாம் தெரிந்துதான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் உன்னிடத்தில் பேசுவது குறைவு, எந்த விஷயத்தையும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்வதும் குறைவு. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாவற்றையுமே அவர்கள் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்வது இல்லை. உனக்கு என்ன நடக்கிறது என்பதையும் அவர்கள் தெரிந்து கொள்ள எண்ணுவது இல்லை. சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாலும் அதற்கு அவர்கள் உனக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்பதும் இல்லை. இப்படிப்பட்ட உறவுகள் ஒரு புறம், இன்னொன்று நீ விரும்புகின்ற உறவு ஒன்று தொலைதூரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.
என்பது ஒரு புறம். உனக்காக என்னவெல்லாம் நடக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ இந்த வாழ்க்கையில் கடைசியில் நமக்கென இருப்பது இவர்கள் மட்டும்தான் என்று உணரும் தருணத்தில் இவர்கள் உன்னோடு பேசிவிடாமல் விலகி நிற்பதை நிச்சயமாக என் பிள்ளை உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடிவதில்லை அல்லவா? இது ஒரு புறம் இருக்க, உன்னோடு இருக்கின்ற சில உறவுகள், உனக்கு உண்மையான அன்பை கொடுக்கின்ற சில உறவுகள் தொலைதூரத்தில் இருக்கிறார்கள். எந்த விஷயத்தையும் உன்னிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத தூரத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் பேச வேண்டும் என்று நினைத்தாலே பல தடைகளும் பல தடங்கல்களும் வந்து கொண்டிருக்கிறது. யாராவது ஒருவர் இடைஞ்சலாக நின்று இந்த அன்பை உனக்கு பெறவிடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாமுமாக உன்னை தேடி இந்த வாழ்க்கை நடத்தும் இந்த உண்மைகள் நிச்சயமாக என் பிள்ளைக்கு என்னவாக மாறப்போகிறது என்பதை நான் அறிவேன். இந்த தாய் ஒவ்வொன்றையும் தெரிந்து கொண்ட பிறகுதானே உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒருவர் உன்னோடு பேசாமல் விலகி நிற்கிறார் என்றால் அதற்கான காரணம் என்னவென்று தெரியாமல் தானே என் பிள்ளை நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். அதற்காக காரணம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தானே என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாமும் எப்பொழுதுமே நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையுமே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணரும் போது நம்மோடு நன்றாக பழகி கொண்டிருக்கின்றவர்கள் நம்மோடு பேசாமல் போனதற்கான காரணத்தை நம்மால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இவர்களோடு பேசினால்தான் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும், இவர்களோடு பேசினால்தான் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் இவர்கள் நம்மை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட்டு செல்வது என்பது நமக்கு புரியாமல் தான் போகிறது அல்லவா? எவ்வளவு தூரத்தில் இவர்கள் நின்றிருந்தாலும் ஒருபோதும் நம்மிடத்தில் என்னவென்று பேசிவிட இவர்களுக்கு நேரம் இல்லை. எவ்வளவு பேருக்கு இவர்கள் நேரம் ஒதுக்கினாலும் உனக்காக நேரம் ஒதுக்க இவர்களுக்கு நேரம் இல்லை. இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்கும் பொழுது சற்று மனது வேதனைப்படதான் செய்கிறது. அதிகமாக மனது வேதனையில் தவிக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் இதையெல்லாம் எப்படி நாம் கடந்து வந்தோம் என்று நினைத்து பார்த்தால் உனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். இவர்கள் பேசவில்லை என்றால், இவர்களோடு எந்த விஷயத்தையுமே நாம் பேச விடவில்லை என்றால் அந்த நேரமே நமக்கு போதாது, அந்த நேரமே நமக்கு போகாது என்பது போலதான் இருக்கும். ஆனால் இப்பொழுது இவர்களோடு பேசாமல் இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டாய்.
ஆனாலும் மனதின் ஒரு ஓரத்தில் இவர்களிடம் இருந்து ஒரு அழைப்பு நமக்காக வந்துவிடாதா, இவர்கள் ஒரு முறையாவது நம்மிடம் பேசிவிட மாட்டார்களா என்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. என் பிள்ளையே, இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் வருந்த வேண்டாம். இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ ஒருபொழுதும் மனம் கலங்க வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு புரிய வைத்து நிற்கும் பொழுது இதை எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை நீ ஒவ்வொரு வினாடிகளையும் கடந்து வர தொடங்கும் நேரம் ஒன்று மட்டும் உனக்கு புரிய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எதனால் இவர்கள் நம்மை விட்டு விலகி சென்றார்கள் என்ற ஒரு கேள்விக்கு மட்டும் என் பிள்ளைக்கு பதில் தேவைப்படுகிறது. எதனால் இவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டிய நிலை வந்தது என்ற கேள்விக்கு மட்டும் என் பிள்ளைக்கு பதில் தேவைப்படுகிறது. இப்படிதான் இருக்க முடியும் என்றால் இவர்கள் ஆரம்பத்திலே நம் நட்பை துண்டித்திருக்கலாமே, ஆரம்பத்திலே நம்மோடு பேசாமல் இருந்திருக்கலாமே என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையை நமக்கு உணராமல் எந்த வகையிலும் அவர்களின் மீது நாம் பழியை போட்டுவிட முடியாது. அவர்களின் நட்பையும் நாம் சந்தேகிக்க முடியாது. ஏனென்றால் அவர்களின் நிலைமை அவர்களை இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தள்ளி இருக்கிறது என்றால் அவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கும் நாம் நிச்சயமாக அவர்களின் உணர்வுகளையும் மதிக்கத்தான் வேண்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள நினைக்கும் இந்த நேரத்தில் நீ எதற்காகவும் வருந்தக்கூடாது. இவர்கள் எதனால் இத்தனை மாற்றங்களை கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான விளக்கத்தை சொல்லதானே நான் வந்திருக்கிறேன். இவர்கள் ஏன் இப்படி மாறினார்கள் என்பதை தெரிந்து கொண்டுதானே நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா சொல்ல சொல்ல இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள். இந்த வராகி உன்னிடம் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து நடந்து கொள்ள காரணம் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனுடைய தீய எண்ணம்தான். எந்த ஒரு நட்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியாக கிடைத்தாலும் அதை தடுப்பதற்கான முயற்சியில் இவர்கள் உடனடியாக இறங்கி விடுகிறார்கள். அந்த நட்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிலைக்க கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு நிலைமையை இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு தரக்கூடாது என்று நானும் ஆசைப்பட்டேன். இது போன்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு செய்யக்கூடிய இந்த துரோகங்கள் எப்பொழுதுமே உனக்கு தொடரக்கூடாது என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது.
உனக்கு நல்ல நட்பு கிடைத்திருக்கிறது. இந்த நட்போடு நீ இருக்கக்கூடாது என்பதற்காக உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவர்களை உன்னிடத்தில் இருந்து பேச விடாமல் இவர்கள் ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். பேச விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்திவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் உன் தாய் இதிலிருந்து தெரிந்து கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? யார் என்ன சொன்னாலும், யார் எதை செய்ய சொன்னாலும் இவர்கள் உனக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒருபோதும் அதனை அவர்கள் ஏற்றிருக்க கூடாது அல்லவா? எதுவென்றாலும் உன்னிடத்தில் கேட்டு அதன் விளக்கத்தை அவர்கள் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அவர்கள் அதை செய்யாமல் மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன்னுடைய உறவை துண்டித்துக் கொள்ள அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். உன்னுடைய உறவே அவர்களுக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களிலும் இவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முடிவுதான் இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய வேதனையையும் சோதனையையும் தந்திருக்கிறது, மிகப்பெரிய கஷ்டத்தையும் உனக்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் செய்த அந்த நட்பு இப்பொழுது என்னவாக இருக்கிறது தெரியுமா? ஒருவேளை அது உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது உனக்கு கிடைத்த ஒரு நட்பாக, ஒரு சகோதர சகோதரி உறவாக, ஏதாவது ஒரு உறவாக இருக்கலாம். இவர்கள் இப்பொழுது உன்னுடைய அன்பு கிடைக்க பெறாமல் தேவையில்லாத நபர்களோடு பழக்கத்தை வைத்துக் கொண்டு மிகுந்த கஷ்டத்தை இந்த வாழ்க்கையில் இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த சோதனைகளை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலும் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் இந்த நேரம் எல்லாவற்றிலும் நமக்கு தெளிவான ஒன்று கிடைக்கவில்லை. இவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதை எல்லாம் நினைத்து நாம் கலங்கிக் கொண்டிருப்பதை எல்லாம் விட இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த விஷயம் எதை உருவாக்குகிறது என்பதை நிச்சயமாக இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி என்னதான் நடக்கும் என்று நாம் நினைக்கும் பொழுது இந்த நட்பு இது போன்ற ஒரு நிலையில் இருந்தது அவர்களுக்கே மனதிற்குள் ஒரு வெறுமையை உருவாக்கிவிட்டது. தேவையில்லாத நபர்களோடு சேர்ந்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிக்கிறார்கள். உன்னோடு இருந்த காலம் மட்டும் போதும். இவர்களை தவறான பாதையில் நீ செல்வதற்கு அனுமதித்தது கிடையாது. ஒருபோதும் இவர்கள் தவறான பாதையில் செல்லும் பொழுது அதையெல்லாம் நீ ஊக்கப்படுத்தியதும் கிடையாது. இவர்களை எப்பொழுதுமே நீ நல்வழிப்படுத்தி தான் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருந்தாய். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ ஒரு விஷயத்தை அவர்களுக்கு புரிய வைக்கத்தான் முயற்சி செய்து கொண்டிருந்தாய்.
எவ்வளவு வேதனைகளும் சோதனைகளும் துன்பங்களும் நம்மை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ நிலையாக உணர்ந்து கொண்டாய் என்பதுதான் உண்மை. இனி உனக்காக நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள். இந்த தாய் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உறவை நிச்சயமாக நான் மீண்டும் உனக்கு அடையாளப்படுத்த நினைக்கிறேன். செய்த தவறை உணர்ந்து திருந்தி மற்றவர்களின் பேச்சை கேட்டு தன் வாழ்க்கை தடமாறி சென்றதையும் உணர்ந்து மீண்டும் இவர்கள் உன்னை தேடி உனக்கான அழைப்பு மணியை கொடுக்க போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, ஒரு முறை மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன்னை தவறாக நினைத்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இதே தவறை செய்ய மாட்டார்கள் என்று சொல்வதற்கு எந்த வகையிலுமே நமக்கு வாய்ப்புகள் இல்லை. யாரையும் நாம் முழுமையாக நம்பிவிட முடியாது. யார் யார் எப்படிப்பட்ட எண்ணங்களோடு இருப்பார்கள் என்பதையும் நம்மால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இவை ஒவ்வொன்றும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கு நடப்பது எல்லாமும் என்னவென்று நாம் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் என்னவென்று சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் நம்மை சோதிக்க நினைத்தால் நாம் பொறுத்து கொண்டிருக்க முடியுமா? நட்பாக இருந்தால் என்ன, உடன் பிறந்த உறவாக இருந்தால் என்ன, வாழ்க்கை துணையாக இருந்தால் என்ன? நம்முடைய உணர்வுகளுக்கு முதலில் இவர்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய உணர்வுகளுக்கு இவர்கள் மதிப்பு கொடுத்தால்தான் நாமும் அதற்கு அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க முடியும். நம்மை சோதித்து பார்த்து கொண்டே இருந்தார்கள் ஆனால் நாமும் இவர்களை சோதிக்க வேண்டிய நிலைமை நிச்சயமாக வந்துவிடும் என்பதுதான் உண்மை. சோதனைகள் எப்பொழுதுமே நம்மை தொடர்ந்து வரும்போது, அதுவும் நம்மோடு இருப்பவர்களை நமக்கு கொடுக்கும் பொழுது அவர்களை ஒருபோதும் நாம் நம்பிவிடக் கூடாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளவே கூடாது. இவர்களிடம் இருந்து உனக்கு ஒரு அழைப்பு வர காத்து கொண்டிருக்கிறது. மன்னிப்பு கேட்கலாம், மீண்டும் உன்னோடு நட்பை தொடரலாம். ஆனால் வாய்ப்பு கொடுப்பதும் கொடுக்காமல் விடுவதும் உன் கைகளில் இருக்கிறது. மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க துணியாதே. ஒருவேளை பரவாயில்லை என்று இதனை நீ ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டாயானால், இவர்களின் அழைப்பை ஏற்று நீ பேசத் தொடங்கிவிட்டாயானால் அந்த இடத்தில் நீ உணர வேண்டிய உண்மை என்ன தெரியுமா? என் குழந்தையே, அந்த இடத்தில் நீ அவர்களிடம் இருந்து இனிமேல் எதையும் எதிர்பார்க்காமல் பழக வேண்டும். எந்த விஷயத்திலும் இவர்கள் உனக்கு உண்மையாக இருப்பார்கள், உனக்கு நல்லதொரு அன்பை கொடுப்பார்கள் என்பதை நீ ஒருபொழுதும் இனிமேல் இவர்களிடத்தில் இருந்து எதிர்பார்க்க கூடாது.
அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதையுமே நாம் நம்பக்கூடாது என்று உன் அம்மா உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால், நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரியும் என்றால், நிச்சயமாக இனிமேல் இது போன்ற தவறுகள் நடக்காமல் நீ பார்த்து கொள்வாய். இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நீ நிச்சயமாக இதையெல்லாம் தடுத்து நிறுத்துவாய் என்பதுதான் உண்மை. என்ன நடந்திருந்தது என்பது, ஏது நடந்திருந்தது என்பதும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு தெரியப்படுத்த இந்த நேரம் இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. நாம் அவர்களின் மீது வைத்த நம்பிக்கையை ஒன்றுமில்லாமல் சுக்கு நூறாக நொறுக்கியவர்கள் எத்தனையோ பேர். அவர்களை பற்றி உன்னிடத்தில் சொல்லியும் நீ அவர்களை ஒருபோதும் நம்பியது கிடையாது. மற்றவர்களின் பேச்சை ஒருபோதும் நீ நம்பியது கிடையாது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உறவை நீ ஒருபோதும் சந்தேகித்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சந்தேகப்பட அவர்கள் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. உடனே உன் மீது சந்தேகம் கொண்டார்கள் அல்லவா? அதைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். யாரையும் முழுமையாக நம்பாதே. யாருடைய வார்த்தைகளையும் உண்மை என்று நீ முழுமையாக நினைத்து விடாதே. அவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதைதான் இங்கு ஒவ்வொருவரும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை ஒருபோதும் மதிப்பதில்லை. மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு ஒருபோதும் மதிப்பு கொடுப்பது இல்லை. இப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டோமானால் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை நீ கவனமாக உணர்ந்திடுவாய். யாரையும் நம்பி ஏமாற மாட்டாய். இனிமேலும் உனக்கு எந்த ஏமாற்றத்தையும் கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அதற்காக தான் உன் தாயானவள் முன்கூட்டியே இந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிட்டேன். உண்மையான அன்பு என்று நீ நினைக்கும் பட்சத்தில் இவர்களை நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் ஒருபோதும் இவர்களை நீ நம்பாதே என்பதுதான் என்னுடைய கருத்து. யாரையும் நம்பி இனி என் பிள்ளை ஒருபோதும் நீ ஏமாறக்கூடாது என்பதுதான் உன் தாயின் விருப்பம். இனிமேலாவது நான் நினைக்கின்ற விஷயங்களை, என்னுடைய உணர்வுகளை நீ புரிந்து கொள். உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும். உனக்கு அனைத்தையும் சரியாக நடத்தி கொடுக்கதான் உன் தாய் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உண்மையான உறவு என்றால் எத்தனை தடங்கள் வந்தாலும், எத்தனை சுமைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து அவர் உன்னிடத்தில் வருவார் என்பதுதான் உண்மை. ஆனால் வருகின்ற அனைத்து உறவுகளும் நமக்கு உண்மையான உறவுகளாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது நம்முடைய முட்டாள்தனம் என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதங்களும் என்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.